நம்ம நடிப்பு நாயகன் சூர்யாவுக்கு அடுத்தடுத்து படங்கள் ஏகப்பட்ட லைனப்ஸ்லாம் இருக்குது. அது எது முன்னால் எது பின்னால் அப்படிங்கிற குழப்பமான தவிர மற்றபடி கிட்டத்தட்ட ஒரு டஜன் படங்கள் இருக்குது. இதை வந்து நம்ம பல தடவை லிஸ்ட்டு போட்டு சொல்லியிருக்கோம். இப்போ அந்த லிஸ்ட்டில் இன்னொருத்தரும் ஆடாக போகிறாரு அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிக்கலாம். அவர் வந்து வெறுமனே வந்து ஒரு டைரக்டர் கிடையாது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஹீரோ. ஆக்சுவலி அவர் யாரும் இல்லை, நம்ம சித்தார்த் அவர்கள் தான். ஏன்னா சித்தார்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோவை மட்டும் இல்லாமல் நடிகராக மட்டும் இல்லாமல் படம் தயாரிக்கக்கூடிய ஒரு தயாரிப்பாளர். குறிப்பிட்டு எனக்கு பிடிச்ச ஒரு சப்ஜெக்டில் தான் நான் வந்து கவனம் செலுத்துவேன், நடிப்பேன், தயாரிப்பேன் அப்படிங்கிற அந்த பிடிவாதம் இருக்குது. நான் வந்து ரெகுலரான பேட்டர்னில் படம் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறது ஒரு கொள்கை. அதனால தான் அவருக்கு வந்து நிறைய படங்கள் கமிட் பண்ணிக்கிறதில்ல. பண்ணாலும் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல நல்ல படம், சின்ன சின்ன படங்களாக பண்ணுவார். உதாரணத்துக்கு சித்தா படத்தை சொல்லலாம். ஸோ அந்த படம் மகத்தான வெற்றி அடைஞ்சது போன வருஷம். இப்போ இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து மிஸ் you அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காரு. அந்த படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. இப்போது இந்த படத்தில் சூர்யா வந்து வேற லெவலில் ஒரு சீனில் வந்து ரெஃபரன்ஸ் பண்ணியிருந்தார். அதாவது ஒரு சீனில் வந்து ஆடியன்ஸ் வேற லெவலில் ஃபீல் பண்ணுற மாதிரியான ஒரு காட்சியில் வந்து சூர்யாவை பயன்படுத்தியிருந்தார். ஸோ இப்போ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு என்ன கேள்வி வரும், அதைத்தான் பத்திரிகையாளர்களும் சித்தார்த்தில் கேட்டிருக்காங்க. ஏங்க நீங்கள் இந்த படத்தில் சூர்யாவை வந்து ரெஃபரன்ஸ் பண்ணியிருக்கீங்களே மிஸ் you படத்தில், இதில் வந்து ஃப்யூச்சரில் அவருக்கு இது படம் இயக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டதுக்கு சித்தார்த் எந்தவித பூசி மலுப்பல் எதுவுமே இல்லை, உடனே சொல்லிட்டாரு, ஆமாங்க நிச்சயமாக நான் வந்து சூர்யா சாரை நான் வச்சு படம் இயக்குவேன், அதுதான் உண்மை. இன்னும் சொல்லப்போனால் அதுக்காக நான் தயாராகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது தான் உண்மை. அதுக்கான ஒரு சின்ன சாம்பிள் தான் நீங்கள் இந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி இன்ப அதிர்ச்சி கொடுத்தாரு. இப்போது சித்தார்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த நடிகர் மட்டும் இல்லை, சிறந்த தயாரிப்பாளர், இப்போது சிறந்த இயக்குனராகவும் அவர் ஆக போகிறாரு. அதுவும் நம்ம நடிப்பு நாயகன் சூர்யா அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஒர்த்தான காம்பினேஷன் தான். ஸோ இந்த காம்பினேஷன் எப்படிலாம் ஒர்க் அவுட் ஆக போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.